வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. விரைவில் தமிழாசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கான கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக விஜய் அவர்கள் கோவை வந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டான்செட் மற்றும் சீட்டா தேர்விற்கான முடிவுகளை அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திலிருந்து மாநகர பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு விடுபட்டவர்கள் வருகின்ற ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வீடுகளுக்கு கேபிள் டிவி சேவை போல நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் மாதம் இருநூறு ரூபாய் கட்டணத்தில் இணைய சேவை ஏற்படுத்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் வசித்து வரும் பாகிஸ்தான் குடிமக்களை அடையாளம் காண்பதற்கும் அவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகளை எடுக்கவும் மாநில முதல்வர்களிடம் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். குடியுரிமை அதிகாரிகள் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் இருநூறு பாகிஸ்தானியர்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள பாகிஸ்தானியர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பழவேற்காட்டில் மிக பழமையான புனித மகிமை மாதா திருத்தலத்தின் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மாணவர்கள் சேர்க்கைக்கு மேற்கண்ட இந்த இணையதளத்தில் இருபத்தி எட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில வறட்சி கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலுவைத் தொகை வட்டித் தொகையுடன் திருப்பி செலுத்த அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி கொடைக்கானலில் உரிய அனுமதியின்றி செயல்படும் தங்கும் விடுதிகளை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை செயலாளர்களை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணித திறன்களை மேம்படுத்தும் வகையில் திறன் என்னும் முனைப்பு இயக்கம் பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை செயலாளராக ஜெயகாந்தன் ஐ ஏ எஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வருகின்ற மே மூன்றாம் தேதி முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் பகல்காம் தாக்குதலில் காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். நாகையில் ஆறுநூறு பேர் பணியாற்றும் வகையில் புதிய டைடல் பூங்கா அமைக்கப்படும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் அறிவித்துள்ளார்.
சென்னை தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரையிலான அண்ணா சாலையில் நான்கு வழி மேம்பால சாலை அமைத்தல் தொடர்பாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் காற்று மாசுபாட்டை குறைக்க பத்து வருடங்களுக்கு மேற்பட்ட டீசல் வாகனங்கள் மற்றும் பதினைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட பெட்ரோல் வாகனங்களுக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் எரிபொருள் விற்பனை தடை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக சாம்சங் நிறுவனம் உறுதி செய்துள்ளது என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். பதினொன்றாம் வகுப்பு கணினி அறிவியல் தேர்வில் இருபத்தி நான்காவது கேள்வியை எழுதியிருந்தாலே இரண்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உதகை ராஜ்பவனில் துணைவேந்தர்கள் மாநாட்டை துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். T N P S C group four தேர்வு ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு டெல்டா பாசனத்திற்காக ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆளுநர் நடத்தும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் அழைப்பு விடுக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு துணைவேந்தர்களில் முப்பத்தி ரெண்டு பேர் புறக்கணித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திமுக தேர்தல் வாக்குறுதியின்படி பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான நல்ல முடிவை முதலமைச்சர் எடுப்பார் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி செங்கோட்டை இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயிலின் பெட்டிகள் எண்ணிக்கை பனிரெண்டிலிருந்து பதினாறாக உயர்த்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் பாகிஸ்தானின் எக்ஸ் தள கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு சதவீத நியாய விலைக் கடையில் கைரேகை பதிவு செய்யப்படுவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் கத்திரி வெயில் எனும் அக்னி நட்சத்திரம் மே நான்காம் தேதி முதல் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்க உள்ளது. தமிழ் கடவுள் முருகன் சுவாமிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் முருகன் சுவாமி கோவில்களில் ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடியில் எட்நூத்தி எண்பத்தி நான்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடன் இனி இந்தியா விளையாடாது என்று பி சி சி ஐ அறிவித்துள்ளது. நாகர்கோவில் மாநகரில் இருபத்தி நான்கு லட்சத்தில் வளர்ச்சிப் பணிகளை மேயர் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். மதுரவாயல் முதல் திருப்பத்தூர் வரை உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். நாற்பது கோடியில் ஐநூறு மாணவர்கள் தங்கி படிக்கும் வகையில் சென்னை செனாய் நகர் பகுதியில் யூ பி எஸ் சி பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார்.
சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தவும் அதற்கான நிலையங்கள் கையகப்படுத்தும் பணிகளுக்கு தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் கோடை கால விடுமுறைக்கு பின் ஜூன் பதினாறாம் தேதி கல்லூரிகள் திறக்கப்படும் என்று உயர்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பழனி கோவிலில் கிரிவீதியில் பக்தர்கள் இலவசமாக அழைத்து செல்ல பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மின்கல பேருந்தை தனியார் நிறுவனம் காணிக்கையாக வழங்கியது. தூத்துக்குடியில் ஜூன் மாதம் வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலை திறக்கப்படும் என்று தலைமை செயல் அதிகாரி அறிவித்துள்ளார். கலைஞர் பெயரில் விரைவில் பல்கலைக்கழகம் கொண்டுவர சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை செனாய் நகரில் ஐநூறு மாணவர்கள் தங்கி பயிலக்கூடிய வகையில் நாற்பது கோடியில் பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள குடும்ப நல நீதிமன்றங்களுக்கு வருகின்ற மே ஒன்றாம் தேதி முதல் மே பதினைந்தாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் கடந்த இருபத்தி ஏழு நாட்களில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மின்னணு ஏற்றுமதியில் தமிழகம் பதினான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளது என்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவில் திருப்பணிக்காக வழங்கப்படும் நிதி பத்து கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் நேற்று நடந்த நிலையில் மே ஏழாம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. காவிரி டெல்டா பகுதிகளில் மட்டும் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை சாலைகள் அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் மூவாயிரம் பேருந்துகள் வாங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.